இந்த நாள் இனிதாகட்டும். இல்வாழ்க்கை என்கின்ற அதிகாரத்தில் ஏழாவது குறள். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை என்பதுதான் அந்த குறள். இயல்பினான் இல்வாழ்க்கை. சில பேர் அவங்களுடைய இயல்பான குணம் அன்பு, அமைதி, அறத்தை சார்ந்த ஒரு வாழ்க்கை, அது இயல்பாகவே இருக்கும். சில பேருடைய வாழ்க்கை செயற்கைத்தன்மையாக இருக்கும். அவர்கள் அன்பு வைப்பது போல இருப்பார்கள், பாசம் வைப்பது போல இருப்பார்கள், அறம் செய்பவர்கள் போல நடிப்பார்கள். அதுபோல இல்லாமல் ஒரு மனிதனுக்கு இயற்கையாகவே ஒரு அன்பும் கருணையும் அறத்தை சார்ந்ததாகவும் அது இருக்குமே ஆனால் அந்த இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. முயல்வார் அப்படின்னு சொன்னால் அது பல பொருள் இருக்குது. எல்லா முயற்சி எடுத்து வாழ்க்கையை சிறப்பாக வாழ வேண்டும் என்ற முயற்சி எடுத்துக்கொள்கிறார்களே, முயல்வாருள் எல்லாம் தலை. அது எப்பேற்பட்ட முயற்சியாக இருந்தாலும் துறவரத்திலே சில பேர் ஐம்புலன்களை விட்டு நாம் கடை தேற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது ஒரு முயற்சி. முயல்வார் அப்படின்னா அந்த உலகத்தில் எந்தெந்த துறைகளிலேயோ முயற்சி செய்கிறார்கள். அது எல்லாவற்றையும் விட சிறந்தது இல்வாழ்க்கையில் இயற்கை தன்மையோடு அமைந்து அவருக்கு அன்பும் அறனும் கருணையும் இயல்பாகவே அவர்களுக்கு அமைந்து இருக்குமேயானால் இந்த உலகத்தில் முயற்சி செய்து அடையக்கூடிய அத்தனை தன்மையை விட இவர்கள் சிறந்தவர்கள். இந்த இல்வாழ்க்கை வாழ்பவர்கள் மிக சிறந்தவர்கள் என்று இங்கே சொல்கிறார் வள்ளுவம். அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறதுனா, இல்வாழ்க்கை அதை சரியாக, அதை முறையாக இயற்கைத்தன்மையோடு இயல்பான அறத்தோடும் இயல்பான கருணையோடும் இயல்பான அன்போடும் அது அமைந்திருக்குமே என்றால் அதுதான் இந்த உலகத்தில் மிகச் சிறந்தது. முயல்வார் எல்லாம் தலை என்கிறார். இயல்பினான் இல்வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை என்கிறது இந்த குறள். இதை உணர்ந்து நமது வாழ்க்கையிலே ஒரு இயற்கைத்தன்மையோடு கூடிய ஒரு கருணையும் இயற்கைத்தன்மையோடு கூடிய ஒரு அன்பும் நாம் அதை கடைபிடித்து வாழும் பொழுது வள்ளுவம் இல்வாழ்க்கையிலும் இல்வாழ்வும் மிகச் சிறந்த அறம் என்பதை வலியுறுத்துகிறது. மீண்டும் நாளை ஒரு குறளிலே உங்களை சந்திப்போம்.